மரகத தபால மலர் மொட்டுல்களை மொய்கின்ற பொன்னிற போ மாதவன் மார்பிலில் வாசம் புரிந்தங்கு சிலிய பேற்றும் விழிகள் மரகத தபால மலர் மொட்டுல்களை மொய்கின்ற பொன்னிற போ மாதவன் மார்பிலில் வாசம் புரிந்தங்கு மைசிலே பெற்றும் விழிகள் பரவும் பல்வடிவத்தின் செல்வ வளமாகிடும் திருமகளின் அழகு விழிகள் பழிவோடு அந்த இரு விழிகளின் கடை நோக்கு மங்களமெனக் கருகவே சென்று வெளிவந்து உலவிடும் பெண் வந்து நீலமா முகில் வண்டன் திருமுகம் காண்கின்ற ஆசையால் மேல் சுழன்று கோலம் கண்டு உடன் நாணமேற மீண்டும் கீழ் வந்து மேல் சென்றிடும் அலைமகள் கண் வரிசையன் வாழி செல்வம் எல்லாம் தருகவே கனகமழை கொழிகின்ற மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே சற்று விழிகளை மூடிய முகுந்தலை காணும் விழிகள் ஆனந்தம் தந்தபடி இமை சிறிதும் அசையாது இனிமையை பார்க்கும் விழிகள் மன்வதாயலை தம்பி கேட்கும் விழிகள் பள்ளி கொள்ளும் பரா திருமகளின் பாதி மூடும் விழிகள் செல்வ சுகம் யாவும் அருக எந்த கடை பார்வை நாரணனின் கௌஸ்துப மார்பினில் வாழ்கின்றதோ எந்த கடை பார்வை இந்திரனின் நீலமணி சரமா சுந்தர திருமின் தேவை்களை கருகின்றது அந்த கடை பார்வை வீசிடும் தமல மகள் மங்களமென கருகவே கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமி லக்ஷ்மியே வந்தருகவே കടകാരൈ എന്നും തുളി കേട്ടുവാൾവിലേ ഐശ്വർയം തന്നരു നീരുണ്ടേരമായി കാറുണ്ട് കാക്ഷി തരും വിഷ്ണുവിൻ തെരുമാവിൽ நிலை கொண்டு கொளிர்கின்ற மின்னலாகி அகில உலகுக்கும் தாயுமாகி பார்கவ குலத்தினில் அவதரித்து பூஜை செய்வதற்குரியதாகி பொறிவழிக்கும் வடிவம் எதுவோவது என்னை மங்களம் பொழியட்டுமே அசுரைய மாத்த திருமாலி நெஞ்சில் மன்மதன் சென்ற மரபழி செய்தவை அந்த கடகுமரி திருவின் பார்வை பொன்சிரிப்பேன் அந்த கடை கண் பார்வை என்னையும் அருளட்டுமே கனக மழை பொழிகின்ற மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருளவே உலகாடும் வாய்ப்பையும் இந்திர பதவியையும் வேடிக்கையாய் கொடுக்கும் மூரணை வெற்றி கொண்ட விஷ்ணு வித்து பெருன் ஆனந்தம் தந்து நீக்கும்